ஆரோக்கியம் தரும் Unavu Nalam சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்பொழுது கொய்யா பழத்தின் நன்மைகளை பற்றி பார்ப்போம். குழந்தைகளுக்கு படிப்பதற்கு தரமான நோட்டு, புத்தகங்கள், எழுது பொருட்கள், உடைகள், சிறந்த பள்ளியில் சேர்க்க டொனேஷன் அதிகமாக தரக்கூடிய மனநிலையில் இருக்கும் நீங்கள் அவர்களின் உடலுக்கு சத்தும் ஆரோக்கியமும் கிடைக்க நம்மை சுற்றி கிடைக்கும் இயற்கை பொருட்களான காய்கறிகள், பழங்களை பயன்படுத்துவதில்லை. எங்கும் எளிதில் கிடைக்கும் கொய்யாப்பழம், கிவிப்பழம், தர்பூசணி, நெல்லிக்காய், கேரட் போன்றவைகளை பயன்படுத்துவது டாக்டரிடம் செல்லும் நேர விரயத்தையும் பணத்தையும் மிச்சப்படுத்தும். எளிதில் எங்கும் கிடைக்கும் கொய்யாப்பழத்தினை குழந்தைகள் மட்டுமல்ல பெரியோர்களும் அடிக்கடி சாப்பிட்டு வரலாம். கொய்யாப்பழத்தில் வைட்டமின் சி சத்து அதிகம் காணப்படுகின்றன. ஏழைகளின் ஆப்பிள் என்று கூறப்படும் கொய்யாப்பழத்தில் வேறு எந்த பழ வகைகளிலும் காணப்படாத அளவு வைட்டமின் சி சத்தானது நெல்லிக்காய்க்கு அடுத்ததாக இரண்டாவது இடத்தில் உள்ளது. இதனால்தான் வளர்பருவத்திலுள்ள குழந்தைகளுக்கு கொய்யாப்பழம் தருவதால் அவர்களின் உடல் வளர்ச்சியும் எலும்புகள் வளர்ச்சி மற்றும் ஆரோக்கியமும் அடைகிறது. ஆரஞ்சு பழத்தில் உள்ள வைட்டமின் சி சத்தினை விட கொய்யாப்பழத்தில் 5 மடங்கு அதிகம் வைட்டமின் சி சத்துள்ளது. வைட்டமின் சி சத்தானது கொலேஜின் உற்பத்தி, திசு மற்றும் ஆரோக்கியமான தோல் அமைவதற்கு முக்கியமான ஒன்றாகும். வைட்டமின் சி நோய் எதிர்ப்பு திறனை அதிகம் கொடுக்கிறது. இதயம் மற்றும் புற்றுநோய் வராமல் நம்மை பாதுகாக்கிறது. வெண்மை நிற கொய்யாப்பழத்தில் அதிக அளவு விட்டமின் சி சத்துள்ளது. கொய்யாவினை பழமாக பழுக்க வைத்து சாப்பிடுவதை விட கொய்யா காய்களாக குறிப்பிட்ட காலங்கள் வரை சாப்பிட்டு வர இரத்தத்தில் உள்ள கொலஸ்ட்ராலின் அளவை குறைக்கிறது. கொய்யா காய்கள் இருமல் சளியினை வெளியேற்றுகிறது. அதிக அளவில் பொட்டாசியம், நியாசின் மற்றும் நார்ச்சத்துக்கள் கொய்யாவில் காணப்படுவதால் கொலஸ்ட்ரால், இதய துடிப்பு, இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது. கொய்யா பழத்தின் மேல் தோலில் அதிக அளவு சத்துக்கள் இருப்பதால் பழத்தின் தோலை சீவாமல் சாப்பிடுவதுதான் நல்லது. கொய்யா மரத்தின் இலைகளை அரைத்து காயம், புண் இவற்றின் மேல் தடவினால் அவைகள் விரைவில் ஆறிவிடும். கொய்யா இலையிலுள்ள துவர்ப்பு சுவையை தரும் வேதிப்பொருட்கள் இருப்பதன் காரணமாக பல்வலி, அல்சர் மற்றும் புண்கள் குணமாகின்றன.
கொய்யா இலைகளிலிருந்து தயாரிக்கப்படும் கஷாயம் இருமல், தொண்டை நோயினை குணப்படுத்துகிறது. கொய்யா இலைகளிலிருந்து தயாரிக்கப்படும் தேநீர் தூள் ஜப்பானில் பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. இத்தேநீரானது நாம் உணவு சாப்பிட்ட பின்பு பருகினால் நமது உடலில் சாப்பிட்ட பின்பு 30 நிமிடத்திற்கு பிறகு ஏற்படும் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துகிறதாம். எங்களது இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.